வணக்கம். ஸ்ரீ கிருஷ்ணரின் அழகுக்கு மேலும் அழகு சேர்ப்பது அவர் தலையில் அணிந்திருக்கும் மயிலிறகுதான். ஆனால் கிருஷ்ணரிடம் அந்த மயிலிறகு வந்த கதையை பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பகவான் கிருஷ்ணரை தரிசிக்கும் போது நிச்சயமாக அவரது கையில் இருக்கும் புல்லாங்குழலையும் சிரசை அலங்கரிக்கும் மயிலிறகையும் கவனிக்க நம்ம தவறவே மாட்டோம். தனது அழகாலும் புல்லாங்குழல் இசையாலும் மக்கள் மனதை மயக்கும் கிருஷ்ணர் தமது சிரசை அலங்கரிக்க ஏன் குறிப்பா மயிலிறகை தேர்வு செய்தார் தெரியுமா? ஸ்ரீ கிருஷ்ணரை யார் யாருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. திரேதா யுகத்தில் ஒரு சமயம் ஸ்ரீராமரும் சீதாதேவியும் காட்டில் இருந்தபோது அவர்களுக்கு மிகவும் தண்ணீர் தாகம் ஏற்பட்டது. அப்போது சீதை ராமரிடம், எனக்கு தண்ணீர் வேண்டும், எப்படியாவது தண்ணீர் எங்கே உள்ளது என்று கண்டுபிடியுங்கள் என்று கேட்டாள். இதை கேட்ட ராமர் இயற்கை கடவுளான பூமி தாயிடம் தண்ணீர் வேண்டி பிரார்த்தனையும் செய்தார். அப்போது அங்கே வந்த மயில் ஒன்று, தண்ணீர் எங்கே இருக்கிறது என்று எனக்கு தெரியும், என்னை பின்தொடர்ந்து வாருங்கள் என்று ராமரிடமும் சீதையிடமும் கூறியது. ஸ்ரீராமரும் சீதாதேவியும் வழி தவறி சென்று விடாமல் இருக்க மயில் தனது இறகை ஒவ்வொன்றாக பீய்த்து அது செல்லும் பாதையில் போட்டுக்கொண்டே சென்றது. எனவே அது சரியாக பின்தொடர்ந்து ராமரும் சீதா தேவியும் வந்து கொண்டிருந்தனர். ஒரு வழியாக தண்ணீர் குளத்தை கண்ட ராமனும் சீதையும் ஆனந்தமாக தண்ணீரை அருந்திவிட்டு அங்கிருந்து திரும்பி வரும்பொழுது வழிகாட்டிய மயில் தனது இறகுகளை பீய்த்து போட்டதால் இறந்து கிடந்தது. இதை கண்டு மனம் வருந்திய ராமபிரான், என்னுடைய அடுத்த பிறவியிலும் உன்னை நான் மறக்க மாட்டேன் என்று கூறினார். இதனால் தான் பகவான் கிருஷ்ணராக அவதரித்த போது முன் அவதாரத்தில் வழிகாட்டிய மயிலின் தியாகத்தின் நினைவாக தனது சிரசில் மயிலிறகை சூடிக்கொண்டதாக ஐதீகம். ஸ்ரீ கிருஷ்ணரின் அன்பிற்கினிய ராதாவே தனது அன்பின் அடையாளமாக கிருஷ்ணருக்கு மயிலிறகை வழங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. எப்படி இருந்தாலும் ஸ்ரீ கிருஷ்ணர் மயிலிறகு சூட்டியிருப்பது அவருக்கு மேலும் அழகை கூட்டுகிறது. நன்றி.